ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு ஒரு close to the heart feel. Thank you so much. kozhipannai chelladurai வாழ்த்துக்கள். அஹ் செல்லமுத்துவா இருந்து செல்லதுரையா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். கனா காணும் காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கனா காணும் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி, அங்கிருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம், அஹ் நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருக்காங்க, ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதில் அடுத்து கனா காணும் காலங்கள்ல இருந்து ஒரு ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ அதை அதை அது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அஹ் இது ரொம்ப க்ளோஸ் டு the family இல்லையா? ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவாக வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாகவும் இருக்கு. படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது, நல்லா நடிச்சிருக்க, என்ன அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க எல்லாருக்குமே அஹ், நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான் சார், இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசா நம்பினாரு. இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும். Thank you so much once again sir. So எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தது. ஸோ kozhipannai chelladurai அதே ஆரம்ப காலத்துல நம்ம இந்த ஃப்ரம் the first day அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை கரெக்டா செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவரு அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலாக நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பா நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ பார்த்ததுல அந்த பொன்னான பொண்ணு புள்ள சாங் வந்து ரொம்ப அஹ், ரொம்ப எமோஷ்னலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கும்னு நான் நம்புறேன். seenu ramasami சார் மண்மனம் மாறாம அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட அஹ், நம்மளோட மனசுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டைரக்டர் seenu ramasami சார். அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் ஆகிறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ joe எப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம். பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது பிரஸ் அண்ட் மீடியா தான். ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசா நம்புறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்கள் எங்க சைட்ல இருந்து. Okay, and Egan all the very best. Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொடர படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி ஒன்ஸ் அகைன் அண்ணன்.
All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி. ஸோ அவரு அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன அஹ், joe படத்தோட ப்ரெஸ் மீட்ல பார்த்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு. இப்போ என்னன்னா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க.
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லை, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே பார்த்து தம்பி. Okay, all the very best Egan and kozhipannai chelladurai டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
மைக் என்னோட பெருசா இருக்கு.
இல்லை, இங்கே என்னமோ என்னென்னமோ பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எதுவுமே அப்படியே ஃபுல்லாக பிளாங்காக இருக்குது. எவ்ரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என் கையெல்லாம் ரொம்ப ஷிவர் ஆகுது. இங்கே எங்களை சப்போர்ட் பண்ண வந்திருக்க, ப்ளஸ் பண்ண வந்திருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thank you so much. And இந்த படத்தில் நான் வரத்துக்கு முக்கியமாக காரணமாக இருந்த seenu ramasami சாருக்கு thank you so much to giving wings to my passion sir. And என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணதுக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சார் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமாஸ்க்கும் ரொம்ப thank you. And Sakthi film ஃபேக்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உம், என்னென்னமோ பேசணும்னு நினச்சா எதுவுமே வரமாட்டேங்குது. ஆம், இந்த படத்தில் கேரக்டராக தாண்டி ஃபேமிலியாகவே ட்ராவல் பண்ண அஹ், yogibabu sir, Bava sir and ஏகன், பிரிகிடா, kutty puli Dinesh எல்லாருக்குமே thank you so much. And என்னோட கோ ஆக்டர் சிவா அவங்களுக்கும் thank you so much. Sorry. And L எல்லாருமே இப்போ இந்த டைம்ல முன்னாடியே சொன்ன மாதிரி கிரிஞ்சு, கிளீஷேன்னு நிறைய சென்டிமெண்ட்டான எமோஷ்னல் விஷயங்களை அஹ், கடந்து போக வேண்டியதாயிடுச்சு. ஆனால் இந்த படம் kozhipannai chelladurai வந்துட்டு அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு சோல்ஃபுல் கனெக்ட் உங்களுக்கு கொடுக்கும். And co directors Muthu sir, Rajan sir and assistant director team எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. உங்களால தான் நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்க முடிஞ்சுது. அண்ட் தேனியோட லேண்ட்ஸ்கேப்பையே அவ்வளோ அழகாக காமிச்ச அசோக் சினிமாட்டோகிராஃபர், அவங்க டீம் ரொம்ப ரொம்ப thank you. And Seenu Ramasamy சாருக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருக்கணும். அவ்வளோ அவரோட அவரோட படங்களோட நம்பிக்கை, அவர் மேலே இருந்த நம்பிக்கையில மட்டும்தான் நான் இந்த கேரக்டர் பண்ணேன். எனக்கு எதுவுமே தெரியாது. நீ இதில் ஒரு ரோல் பண்ற அப்படிங்கிறது மட்டும்தான் சார் சொன்னார். அதை தாண்டி நானும் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, அவரும் என்கிட்ட எதுவுமே சொல்ல. அவர் மேலே இருந்த ஒரே நம்பிக்கையில இந்த படம் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகான கதாபாத்திரங்களா இப்போ எனக்கு இந்த இந்த kozhipannai chelladurai டீம் இங்கே பார்க்கும்போது I feel very overwhelming. எனக்கு அவ்வளோ என்ன பேசுறதுன்னே தெரியல. அவ்வளோ அழகா படம் வந்திருக்கு. ஸோ உங்களோட ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. செப்டம்பர் டுவெண்ட்டி kozhipannai chelladurai பாருங்க. அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன், தாய் அன்பு கிடைச்சதில்ல, தம்பி அன்பு தந்தை அன்பு இனிச்சதில்ல. இது ரெண்டுத்தையுமே தாயாவும் தந்தையாவும் நீ இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்துச்சு. அவ்வளோ அருமையா இருந்துச்சு எனக்கு. நான் சீரியஸாக ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். kozhipannai chelladurai படத்தையே ஒரு ரெண்டு வரியில அவ்வளோ அழகா வைரமுத்து ஐயா அந்த பாட்டு கொடுத்துருக்கிறதுக்கு அந்த லிரிக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சார் ரொம்ப நன்றி சார். எனக்கு எதுவுமே பேச வர மாட்டேங்குது. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm very sorry and I'm very happy for being here and thank you so much. வாய்ப்புக்கு நன்றி.
அண்ணே, குட்டி புள்ளிண்ணே.
பேசலாமாண்ணே? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக இங்கே வந்திருக்கும் எல்லோருக்குமே மாலை வணக்கம். ஆஹ் பேச ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படம் வந்துட்டு அன்றாடம் நம்ம வாழ் வந்து வாழ்க்கையில் நடந்த படம் தான் வந்து சார் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, சார் வந்து எனக்கு ஆஹ் பயப்படாம நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டைலாக்குமே வந்து சொல்லி கொடுத்தோன்னே டக்குன்னு அப்படியே மைண்டில் மனசுல ஏறி அப்படியே நான் நடிச்சிட்டேன். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சார். நான் வந்து செட்டில் வந்து ரொம்ப ஆஹ், சந்தோஷமா இருந்தேன். எல்லாருமே எல்லாருமே ரொம்ப நன்றி. அண்ட் அசோக் சார் ரொம்ப நன்றி சார். அண்ட் ஏடி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ், கண்டிப்பா செப்டம்பர் இருபதாம் தேதி எல்லாரும் படம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி. மேத்யூ வரலான்னு சார் ரொம்ப நன்றி சார். ஏன் டக்குன்னு எனக்கு பேச வரல. எல்லாம் இத்தனை பேர் இருங்க சார்.
அண்ணே அண்ணே, என்ன விட்டா என்ன விட்டா பாரு.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் மெயின் நீங்கள் தான் சார். ஏன் சார் ரொம்ப நன்றி. ஆஹ் நீங்க தூக்கி வச்சதுனால நான் டக்குன்னு கவனிக்கல சார். இப்போ எல்லா எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க, ஆஹ் எல்லா ஹீரோ சாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரப்போகிற இந்த ஹீரோ வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமா ஏற்றுப்பாங்கிற நம்பிக்கையோட நான் விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி.